வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் 27ஆம் தேதி 2025னுடைய இன்றைக்கான ராசி நம்பர், ராசி நிறம், ராசியான திசை பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் 12 விதமான பலன்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் உங்கள் ஜாதக பிரகாரம் உங்களுக்கான ராசி நம்பர் என்னவா இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் எதுக்காக இது நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆல் போர்டில் நீங்கள் 2 நம்பர் 1 நம்பர் போட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நாங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான நம்பர்கள் எப்பயுமே கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்மளும் கொண்டு வரோம். இதை முயற்சி பண்ணி நீங்கள் மேசத்துக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து <clears throat> அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் வெள்ளை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ராசியான நம்பர் வந்து 6 8ங்கிற அந்த 2 நம்பருமே இருக்குது. இதில் நீங்கள் போடலாம். ஆல் போர்டு நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஆல் போர்டாக தான் உங்களுடைய ராசிக்கான நம்பர், உங்கள் ராசிநாதனுடைய நம்பர், செவ்வாயினுடைய ராசிநாதன் இல்லையா நீங்கள். அப்போ செவ்வாயினுடைய ராசிநாதனுக்கு இன்றைக்கி என்ன வருது அப்படின்னா 6 அல்லது 8 அப்படிங்கிற இந்த நம்பர் தான் உங்களுக்கு இன்றைக்கி சூட்டபுளாக இருக்கும். முயற்சி பண்ணி எடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம்னா ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் ரோஸ், அதாவது ஆரஞ்சு கலரு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ராசியான நம்பர் வந்து 5, அதே மாதிரி 3, 5 3ங்கிற இந்த வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உங்களுக்கு ஆல் போர்டில் நீங்கள் போட்டாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளான இருக்கும். இது சுக்கிரனுடைய ராசியாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனம்னா மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெமினை அப்படிங்கிறாங்களா. அது மிதுனத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான கலர் வந்து உங்களுக்கு இளஞ்சிவப்பு, இளம் நீலம். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ராசியான நிறமாக இருக்கும். அது போக உங்களுக்கு இன்றைக்கி ராசியான நம்பர்னு எடுத்திங்கன்னா 8 அல்லது 6. சரிங்களா? அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியான வந்து திசை வந்து உங்களுக்கு தெற்கு, அதே மாதிரி உங்களுக்கு சிவப்பு திசை, சிவப்பு வந்து உங்களுக்கு ராசியான கலராக இருக்குது. அது போக ப்ளஸ்ஸு உங்களுக்கு 4 5 அப்படிங்கிறது இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ராசியான நம்பராக இருக்குது. ஏன் ரெண்டு ரெண்டு நம்பர் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 2 நம்பர் கொடுக்குறது மூலியமாக உங்களுக்கு நீங்கள் ஆல் போர்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இப்போ பாருங்கள் 4 5ங்கிற நம்பர் இருக்கு இல்லையா, இதில் ஏதாவது ஒரு நம்பர் நீங்கள் போட்டு வின்னிங் எடுக்கணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறோம். இது முயற்சி பண்ண நமக்கு என்ன சொல்லலாம், முயற்சி ஏதோ ஒரு வழி நம்ம வின்னிங் எடுக்கணும், அதான் நோக்கம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நம்ம இது கொடுக்காமலே விட்டுடலாம். சரிங்களா? ஏன் கொடுக்குறோம்னா உங்களுடைய ராசி நம்பர் என்னன்னு தெரியாமல் இல்லைங்க, எனக்கு என்னங்க எது கிடைச்சாலுமே ஒத்து வர மாட்டேங்குதுங்க. நான் இப்போ நீங்கள் கெஸிங் எந்த கெஸிங் போட்டாலும் நமக்கு புரிய மாட்டேங்குது, எங்கே பார்த்தாலும் நமக்கு ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டக்குன்னு அடுத்த ஆப்ஷன், சரி நம்ம ராசியோட நம்பர் தான் என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்களா, அதுக்காக தான் இப்போ நான்லாம் விளையாடும் போது நமக்கு ராசியான நம்பர் என்னவாக இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி யோசனை பண்ணி விளையாடுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு சமயத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதுலேயே வந்து திசை மேற்கு, அதே மாதிரி சிகப்பு, இப்படி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் சரி அந்த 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 திசையும் அதே மாதிரி அந்த நிறமும் ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனுக்கு என்ன மாதிரியான கலர்கள் ரொம்ப முக்கியமாக இருக்குது, என்ன மாதிரி திசையில் இருக்கிறாங்களோ அதுதான் ரொம்ப அனுகூலமான திசையாக இருக்கும், அனுகூலமான கலராக இருக்கும். அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு பிளானெட்டுக்கும் ஒவ்வொரு கலருங்கிறது இருக்குது, சரிங்களா? அது இல்லாமல் எதுவுமே இல்லை, சரிங்களா? நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம ஊரில் மட்டும்தான் இந்த மாதிரி ஜாதகம் இந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தா உலகம் பூராமே இதே கான்செப்டை பேஸ் பண்ணி நிறைய இருக்குது, சரிங்களா? நீங்கள் இங்கே மட்டும் இல்லை, எல்லா மதத்துலேயுமே, எல்லா மதத்துலேயும் கிடையாது, எல்லா நாட்டிலையுமே வந்து அவங்கவுங்க கலாச்சாரத்தை பேச வச்சு இதே மாதிரியான கான்செப்ட் தான் எல்லா ஊர்லேயுமே வச்சுக்கிறாங்க. நீங்கள் அது நம்ம ஊரில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. எல்லா கலாச்சாரத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே லோடோ சயின்ஸு எல்லாத்துலேயுமே இதே தான் இருக்குது, சரிங்களா? அதனால் இது வந்து தப்பான ஒரு விஷயம் கிடையாது, இது மூட நம்பிக்கையும் கிடையாது. முழுக்க முழுக்க சயின்ஸ் ரீதியாக தான் சொல்கிறோம், சரிங்களா? ஏன்னா அந்த கிரகத்தினுடைய பலன்கள் அவ்வளோதான், சரிங்களா? அடுத்து சிம்மம். சிம்மம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனுடைய ராசி, சரிங்களா? இதுக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடமேற்கு, ராசியான நிறம் வந்து பச்சை, சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய ராசியான நம்பருங்கிறது 6 அல்லது 7, சரிங்களா? அடுத்தது வந்து கன்னி. கன்னி வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய ராசி, புதனுடைய ராசி. இது உங்களுடைய அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சாம்பல். அதே மாதிரி கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 அல்லது 9 அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி ராசியான நம்பராக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இதுவும் வந்து நமக்கு சுக்கிரனுடைய ராசி தான். சுக்கிரனுடைய இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து ஆரஞ்சு, சரிங்களா? அங்கேயும் இங்கேயும் ஒரே மாதிரி தான் வரும், ஆரஞ்சு அது ரோஸ், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி உங்களுடைய ராசியான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 அல்லது 9ங்கிறதான் உங்களுடைய இன்றைக்கி ராசியான நம்பர். அதே மாதிரி விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் சிவப்பு, சரிங்களா? அதே மாதிரி ராசியான நிறம் உங்களுக்கு சிவப்பு. அதே மாதிரி உங்களுக்கு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 3 4ங்கிறது உங்களுடைய ராசியான நம்பராக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி நீங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் வந்து நீலம், சரிங்களா? உங்களுக்கு தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9, அதே மாதிரி 8. இது வந்து நீங்கள் தனுசு ராசியில் பிறக்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ராசி, கொஞ்சம் வித்தியாசமான என்ன சொல்கிறது, ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நடக்காத விஷயத்த இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சூப்பராக வந்து நிகழ்த்தி கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு ராசி. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில கிரகங்களுடைய தசா நடக்கும்போது, அதாவது எல்லாருக்கும் தசா வந்து குறிப்பிட்ட கிரகங்கள் வந்து தசா நடத்துகிறப்ப இருக்கும். ஆனால் அதே மாதிரி தனுசுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் தசை நடத்தினா யோகம். அந்த மாதிரி வந்து தனுசுக்கு தான் அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. அந்த மாதிரியான ஒரு ராசி, சரிங்களா? அடுத்து மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசி நிறம் பச்சை. அதே மாதிரி மகரத்துக்குடைய அதிபதி யாருன்னு கேட்டால் சனி பகவான். அவருடைய இன்றைக்கான ஒரு ராசி நம்பரை பார்த்தீங்கன்னா 7 அல்லது 6. சரிங்களா? இது மகர ராசியில் உங்களுக்கு சனி பகவானுடைய ராசி. சரிங்க. அடுத்து வந்து கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியான நிறம் வந்து நீலம், ராசியான அனுகூலமான திசை வந்து மேற்கு. அதே மாதிரி ராசியான நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 8. சரிங்களா? இதுவும் நமக்கு சனி பகவானுடைய ராசி. அதே மாதிரி இது குரு பகவானுடைய ராசி. குரு பகவானுடைய ராசி அப்படின்னு கேட்டால் ரெண்டு விதமான குரு பகவானுடைய ராசி இருக்குது. அதாவது தனுசும் குரு பகவானுடைய ராசி தான், அதே மாதிரி மீனமும் குரு பகவானுடைய ராசி தான். சரிங்களா? உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியான கலர் வந்து சந்தன கலரு, ராசியான நம்பர் வந்து 9 6 அப்படிங்கிறதான். சரிங்களா? இதுதான் நமக்கு 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த கலர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கிறது நீங்கள் பாருங்கள். ஏன்னா எதுக்காக இதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் கொடுக்கணும். இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து நீங்கள் எந்த நம்பர் போட்டாலும் எனக்கு வந்து ஒர்க் அவுட்டே ஆக மாட்டேங்குதுங்க, எனக்கு வந்து வரவே இல்லைங்க, எனக்கு ரொம்ப நாள் ஆச்சுங்க நாங்கள் வின்னிங் வாங்கி அப்படின்னு நினைக்கிறவங்க நினைப்பாங்க நிறைய பேருக்கு. நானும் அப்படி தான் நினச்சிருக்கேன். நம்மளாம் நிறைய விளையாடுற காலத்தில் அந்த மாதிரி யோசனை பண்ணியிருக்கேன். நமக்கு ராசியான நம்பர் என்னவாக இருக்கும், ராசியான நிறம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ராசியான நிறம் அதே மாதிரி நம்பர்லாம் போட்டு கொண்டு வரோம். நீங்கள் முயற்சி பண்ணி பண்ணுங்கள். அதே மாதிரி திரும்ப என்ன சொல்லணும்னா, அதாவது மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேசத்தை அடிப்படையை வச்சு நம்ம இப்போ தான் 12 ராசி தான் முதல் வந்து நமக்கு ராசி. சரிங்க? இதை வச்சு தான் நமக்கு 12 ராசியும் நமக்கு 12 விதமான வருது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க வந்து ஜோதிடம் அடிப்படையாக வச்சு தான் நம்ம செய்கிறோம். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க நம்ம இதை வந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இது ராசி பலனை பற்றி நிறையா தசா பற்றின என்ன நிறைய விஷயங்கள் உங்களுக்காக தான். அதாவது நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து செய்யணும். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஏகப்பட்ட காசு கொடுத்து வெளியில் நம்ம வாங்கிட்டு இருந்தோம், கணிச்சு வாங்கிட்டு இருந்தோம். அதனால் நம்மளால் அதோடைய கட்டுப்பாடு 6000 7000 மாதம் கொடுத்து நம்ம கணிச்சோம். அப்போ வந்து நமக்கு டக்கு டக்குன்னு நமக்கு கணிச்சு கணிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இந்த ஜோதிடர் இப்போ உயிரோடு இல்லை, அவர் இறந்துட்டார். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ அவர்கிட்ட நம்ம வாங்க முடியாது வேறு ஜோதிடர்னா. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோம், இது வந்து ஒரு இதுக்கு போய் டுட்டோரியல் சென்டருக்கு போய் நம்ம படிக்கிறோம். இந்த மாதிரி வந்து நமக்கு இந்த ஜாதகத்தை எப்படி எடுக்கிறது, அந்த மாதிரி ராசியான நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறது, ராசி பலனை எப்படிலாம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் கலர் என்ன மாதிரி வரப்போகுது, என்ன மாதிரி நம்பர்கள் கொண்டு வரலாம், என்ன மாதிரியான திசைகள் நமக்கு கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இதெல்லாம் நாமளே கணிச்சு எடுத்துருக்கிறோம். சரிங்களா? இனி இது போக ஒவ்வொரு ப்ரிடிஷனாக வரும். அடுத்தடுத்து நம்ம வீடியோக்களில் உங்களுக்கு இன்றைக்கி என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான, அதாவது இந்த சந்திரனை பேச வச்சு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஜாதகம் உங்களுடைய ராசி பலனை எப்படி கணிக்கிறாங்க அப்படின்னா உங்கள் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, சந்திரன் அடிப்படையை வச்சு தான் கணிக்கிறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. உங்களோட சந்திரன் எங்கெங்கே இருக்கிறார், எந்தெந்த இடம் போகிறாரு, ஒரு 2.5 நாளைக்கு வரைக்கும் போகிறாரு, அந்த மாதிரி வந்து அதை வச்சு தான் நமக்கு கணிக்கிறோம். சரிங்களா? அது மாதிரி கணிக்கும் போது தான் உங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்கா இல்லை நல்லா இருக்கா நாள் அப்படிங்கிறத, இன்றைய நாள் எப்படிங்கிறத கணிக்கிறது முழுக்க முழுக்க சந்திரனை பேச வச்சு தான் கணிக்கிறாங்க. அது மாதிரியே தான் நமக்கும் நம்மளும் சொல்கிறோம். அது மாதிரியே தான் இப்போ ஒவ்வொரு நம்பரும் சந்திரனை பேச வச்சும் உங்களை திசையை முடிவு பண்ணுறதும் சந்திரனை பேச வச்சு தான் கொண்டு வரோம். ஏன்னா சந்திரன் தான் ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்ட். அவரை வச்சு தான் நம்ம இது எல்லாமே ஜாதகம் அப்படிங்கிறத நகருது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம், முயற்சி பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.